தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அங்க ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது இங்க நிறைவேறுதுங்களா? நிறைவேறிச்சுங்களா? நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்து இயேசு உங்களுக்கு வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவேறும். அதனால உங்களுடைய பாரங்களை கர்த்தர் மேல வைங்க, ஏசப்பா மேல வைங்க. அவர்தான் பாரத்தை சுமந்த தேவன், நம்முடைய பாவங்களை சுமந்த தேவன். ஒரு ஆட்டுக்குட்டியாய் நமக்காக பலியாய் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் எல்லாவற்றையும் அந்த கல்வாரி சிலுவையில சுமந்த இயேசு நமக்கு ஒரு கிருபையாயிருக்கிறார். அந்த கிருபையின் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலுடைய இருக்கிற எல்லா பாரத்தையும் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவேற்ற, மகிமையில நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த மகிமையின் தேவன் நமக்குள்ள காணப்படுவார். அந்த மகிமையின் தேவன் நம்மளோடு இருந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான நன்மைகளை நமக்கு தேவன் தொடர செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அதுதாங்க தேவன் நம்மோடு இருக்கிறவராயிருக்கிறார். இனி நீங்க உங்களுடைய குறைகளை, உங்களுடைய கசப்பு, கஷ்டம், துன்பம், துயரம் யாருக்கிட்ட வைக்க போறோம்? கர்த்தர்கிட்ட வைக்க போகிறோம். தாவீது கர்த்தரிடத்துல தான் வைத்தார். மோசே கர்த்தர்கிட்ட தான் சொன்னாரு. எலியா கர்த்தர்கிட்ட தான் சொன்னாங்க. நம்முடைய முன் பிதாக்களை பார்த்தோம்னா எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா கர்த்தரை விட்டு சொந்த இஷ்டமா செய்யும் போது பாருங்க, தோல்வியை காண்பாங்க. நம்ம கூட நம்ம வாழ்க்கையில நம்ம சொந்த இஷ்டமா செய்யறது தோல்வியில முடியும். நம்ம சொந்த இஷ்டமா எல்லாத்தையும் நம்ம செய்யும் பொழுது தோல்வியில நம்ம பார்ப்போம். ஆனா கர்த்தரை நம் முன்வைத்து கர்த்தர் மேல் நம் பாரத்தை வைக்கும் பொழுது அவர் நம்மளை ஆதரிக்கிறவராக இருக்கிறார், அனுகூலமாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார். அந்த கேடகத்தின் தேவன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே, மகளே, உன்னுடைய பாரங்களை என் மேல் வைத்து விடு, உன் கஷ்டத்தை என் மேல வைத்து விடு, நான் உன்னை ரட்சிப்பதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறார்களா? உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். அந்த உண்மை உள்ள தேவனிடத்துல நீங்க வைக்கும் பொழுது கர்த்தர் நன்மையானதை தந்து ஆசீர்வதிக்கிற ஒரு பாத்திரராயிருக்கிறார். பாருங்க, அதே வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு பதினாறு ஆஹ் பதினாறாம் வசனம், நானும் என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்? தேவனை நோக்கி கூப்பிடணும். அப்ப அவர் யாரு நம்மளை என்ன பண்ணுவாருங்க? ரட்சிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோட சேர்ந்து சொல்லுங்க, தேவனே. எல்லாரும் சொல்லுங்க, தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதையும். தேவனே, என் ஜெபத்தை கேட்டீங்க, எனக்கு பதில் தந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். நானோ என் தேவனே நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பை தந்தார். கர்த்தர் எனக்கு ரட்சிப்பை தந்தார். கர்த்தர் மேல பாரத்தை வைத்தேன், கர்த்தர் என்னை ஆதரித்தார். இயேசு என்னை ஆதரித்தார். கிறிஸ்து என்னை ஆதரித்தார். இயேசு என்னை ரட்சித்தார். அதற்காய் நன்றி. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி.